பிஜேபியோட கூட்டு சேர்ந்தது மட்டும் காரணம் இல்லை. பிஜேபியோட கூட்டு சேர்ந்தது மட்டும் காரணம் அப்படின்னா, ஏற்கனவே நாங்கள் கூட்டு சேரும்போதே அதை நான் அந்த முடிவை எடுத்திருக்கணும். அம்மா பிஜேபியோட கூட்டணி வச்சாங்க. அப்புறம் மறுபடியும் நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னாங்க. திருப்பி 2004 கூட்டணி வச்சாங்க. அப்போல்லாம் நாங்கள் அதிமுக தான் தொடர்ந்தோம். அம்மாவுக்கு ரொம்ப விசுவாசமிக்க தொண்டர்களாக இருந்தோம். ஆனால் இப்போ வந்து எடுத்திருக்கிற கூட்டணி எப்படின்னா, முழுக்க முழுக்க பிஜேபியினுடைய கட்டுப்பாட்டில் அதிமுக போய்விட்டது. ஏற்கனவே வந்து முதல் கூட்டணி, ரெண்டாவது கூட்டணி, ரெண்டு கூட்டணியிலையும் அம்மாவுடைய கட்டுப்பாட்டில் பிஜேபி இருந்தது. ஆமாம், அப்போ பிஜேபி வந்து எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்துச்சு. 20 இடங்கள் தான் உங்களுக்கு, 20 இடத்துக்கு மேலே ஒரு இடம் கூட நான் தரமாட்டேன் அப்படின்னு எடப்பாடி சொன்னார். அதை ஒத்துக்கிட்டாங்களே. இதுதான் 20 இடங்களும் இன்னென்ன இடங்களும் தான் உங்களுக்கு அப்படின்னு எடப்பாடி சொன்னதை அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அதை மீறலை, எங்களுக்கு கூடுதலாக இடம் வேணும்னு கேட்கல, இவரும் கொடுக்குற மாதிரி இல்லை. ரொம்ப அவருடைய பேரம் வந்து படியாமல் ரொம்ப வருத்தப்பட்டாங்க அவங்க பிஜேபி. இஷ்டமாக இருந்தால் இருங்க, இல்லைன்னா போங்கன்னு சொல்லிட்டார் அவர். ஆனால் இன்னைக்கு நிலைமை அப்படி இல்லையே. இன்னைக்கு அவங்க நம்மளை இஷ்டமாக இருந்தால் இருங்க, இல்லைன்னா போங்கங்கிறாங்க. நம்ம கெஞ்சிக்கிட்டுல தெரிய வேண்டியிருக்கு.